நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பகுதியை சேர்ந்த வீரராகவபுரம் ஏரிக்கு எதிர்த்தாப்புல இருக்க எமரால்டு பார்க் அப்படிங்கிற பகுதியில் வசிச்சு வருகிறோம். எங்க எது எமரால்டு பார்க் பகுதிக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய வீரராகவபுரம் ஏரி வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நீர்வளத்துறை. ஆனா இந்த இந்த பகுதியில இங்க இருக்கிற பாரிவாக்கம் பகுதி ஊராட்சி, கண்ணப்பாளையம் ஊராட்சி, பக்கத்துல இருக்க திருவேற்காடு ந ஊராட்சி, இங்க இருந்தெல்லாம் கொண்டு வந்து குப்பையை வந்து ரெகுலரா கொட்டிக்கிட்டே இருக்காங்க. பல வருட கணக்கா நாங்க இந்த குப்பைகளை அகற்றுறதுக்காக ஊராட்சியில மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தாச்சு, ஏகப்பட்ட எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்களையும் நாங்க மனு கொடுத்து சலிச்சு போயிட்டோம். ஆனா யாருமே வந்து இதுக்கு சரியானபடி நடவடிக்கை எடுக்கல. இந்த குப்பை இன்னும் இன்னும் வளர்ந்து குப்பை மேடாதான் ஆகிக்கிட்டே இருக்கு. இதனால எங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவு என்னன்னா, குப்பையை எரிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த குப்பையை எரிக்கிறதுனால வரக்கூடிய மாசு காற்றுனால இந்த பகுதியில ஒரு நாற்பத்தஞ்சு வீடு இருக்கோங்க. இந்த நாற்பத்தஞ்சு வீடுகள்லையும் சுகாதார கேடு, அதாவது மூச்சு சுவாச பிரச்சனைகள்லாம் நிறைய எங்களுக்கு வருது. இந்த ரோடு முழுசையுமே அப்படி குப்பையாவே மாத்திக்கிட்டு இருக்காங்க, குப்பை ரோடாவே மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு அரசாங்கம் கொஞ்சம் ஆஹ் இந்த பகுதியை பார்வையிட்டு இதுக்கு ஏதாவது ஆவண ஏற்பாடு செஞ்சு இந்த குப்பைகளை அகற்றி இந்த பகுதியை கொஞ்சம் சுத்தமா வைக்கிறதுக்கு நாங்க கேட்டுக்கிறோம் சார்.
என்னென்னமா கொட்டுறாங்க இங்க ஏரியில?
சார், இந்த ஏரியில இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஊர் குப்பைகளை கொட்டுறாங்க. அது போக பிரைவேட்ல இருந்து வந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்க. சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வரக்கூடிய குப்பை கழிவுகள் இருக்கும் இல்லையா, உணவு குப்பைகள்லாம் கொட்டுறாங்க. ஹோட்டல்ஸ்ல இருந்து வரக்கூடிய குப்பைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் கொட்டுறாங்க. இந்த பகுதியில இருக்க மாடுங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த குப்பைகளை தான் சாப்பிட்டு இந்த பால் தான் சார் ஊருக்கு சப்ளை ஆகுது. அது போக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டெப்ரிஸை கூட இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க சார்.
பால் பாக்கெட்டு, காய்கறி.
பால் பாக்கெட்டு, கெட்டுப்போன எண்ணெய் பாக்கெட்டு.
பால் பாக்கெட்டு, காய்கறி, கெட்டு போன எண்ணெய் பாக்கெட், அதான் சூப்பர் மார்க்கெட் வேஸ்ட் எல்லாத்தையுமே இந்த பகுதியில கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரிவாக்கம் ரோடு ஆரம்பிக்கிற பகுதியில இருந்து இந்த கண்ணப்பாளையம் ரோடு முடியிற வரைக்கும் பாத்தீங்கன்னா வரிசையா இந்த குப்பையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகுதியை அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. இப்ப இந்த குப்பைகளை கொட்டுறது என்ன ஆகுதுன்னா, இந்த வீரராகவபுரம் ஏரியில இந்த குப்பை கலக்குதுங்க. இந்த பகுதியில இருக்க ஒரு பெரிய வாட்டர் சோர்ஸ் இது வீரராகவபுரம் ஏரி. இதை சுத்தப்படுத்தி இதை வந்து குடிநீரா பயன்படுத்துறதுக்கு கூட அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணலாம். ஆனா இன்னொன்னு இல்லாம இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆஹ் நீர் ஆஹ் ஆதாரம் இருக்கு இல்லையா, நிலத்துல இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்துக்கு இந்த வீரராகவபுரம் ஏரி வந்து எங்களுக்கு ரொம்ப பயன்பாடு உள்ளதா இருக்கு. ஆனா இத குப்பை கொட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த ஏரி மாசுபடுது. இந்த ஏரி மாசுபடுறதுனால எங்க வீட்டு இருக்கு இல்லையா, அந்த போர் போடுறோம் இல்லையா, இந்த போர் தண்ணி எல்லாம் என்ன ஆகுது, இந்த மழை நேரத்துல இந்த குப்பை கொட்டி இந்த போர் தண்ணி கசிஞ்சு வர்றது மாசுபடுது. எங்களுக்கு தண்ணி எல்லாம் ஒரே ஸ்மெல் வருது, போர் தண்ணியில ஸ்மெல் வருது.
கழிவுநீர்.
கழிவு நீர்.
அப்புறம் கழிவு நீர் வேற வந்து கொட்டுறாங்க சார். இந்த பகுதிகளில் செப்டி டேங்க்ல எடுக்கக்கூடிய கழிவு நீர்களை எல்லாமே கூட இந்த ஏரியில கொண்டு வந்து கலக்குறாங்க. வீடுகளில் எடுக்கக்கூடிய செப்டி டேங்க் கழிவுகளை கொண்டு வந்து ஒரு பெரிய ஏரியில கொண்டு வந்து கலக்குறாங்க சார். இந்த பகுதியை நீங்க இந்த பகுதியில பஸ்ல போனீங்கனாலோ இல்ல டூ வீலர்ல போனீங்கனாலோ உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த இடத்த வந்து மூக்க பிடிக்காம கிராஸ் பண்ணவே முடியாது. பஸ்ஸுங்கெல்லாம் ஏத்தாப்புல வரும்போது டூ வீலர்ல வரவங்க இந்த குப்பை மேல ஒதுங்க முடியாம என்ன பண்றாங்க அப்படின்னா, குப்பையிலையும் ஒதுங்க முடியாது, கீழே விழுந்துடுறாங்க. இங்க இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு தடவை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு பெரிய கார் கவுந்திருக்கு. என்ன காரணம்னா இந்த குப்பை கொட்டுறாங்க இல்லையா, இவங்களால குப்பை மேட்ல ஒதுங்க முடியல. பஸ் இருக்கு, ரோடு சின்ன ரோடு. இந்த ரோடும் பாருங்க போட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. இந்த ரோடு போட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. ஆனா இந்த ரோட்ல எந்த அளவுக்கு உடஞ்சு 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 கிடக்குதுன்னு பாருங்க. நிறைய பேர் இதனால கீழே விழுறாங்க
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாமா இருக்கும்?
சார். அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க இதை கேட்டுக்கிட்டே இருக்கோம் சார். இங்க கிராம சபை கூட்டம் நடத்தினாங்க சார், அதுலயும் போய் கொடுத்தோம். திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ்ல மனு போட்டோம், சிஎம் செல்லுக்கு மனு போட்டோங்க சார். இங்க வந்து எல்லாரும் பார்த்துட்டு போனாங்க சார். தாசில்தார் வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுக்கு பிறகு இங்க இருக்கிற பிடிஓ வந்து பார்த்துட்டு போனாங்க. எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போறாங்க. இதை இன்னும் சரிப்படுத்தலைன்னா நாங்க ஏரியில இறங்கி தான் சார் போராட்டம் பண்ணணும். இங்க இருக்க ரோடுகளை மறிக்கணும், பஸ்ஸுகளை மறிக்கணும். நாங்க வந்து பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்களும் பொதுமக்கள் தானே, எங்களோட வாழ்க்கையும் தான் பாதிக்கும் நாங்க தொந்தரவு கொடுத்தா. ஆனா இந்த குப்பையில எப்படி சார் வாழ முடியும்? ஒரு நாற்பத்தஞ்சு குடும்பம் எப்ப பார்த்தாலும் ஒரு குப்பை காத்தையே சுவாசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, நாங்களும் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு லேண்ட்ல தான் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். நாங்களும் ஆஹ் நீர் வரி கட்டுறோம், சொத்து வரி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். இந்த குப்பை காத்தை சுவாசிக்கணும்னு எங்களுக்கு என்ன சார் இருக்கு? எங்க இதே மாதிரி இந்த ஏரியால ஒருத்தர் இறந்து போயிருக்காரு சார். என்னன்னா சுவாச கோளாறுனால நுரையீரல் பிரச்சனை வந்து இந்த ஏரியால ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. Because of இந்த இதுதான், இந்த குப்பன் மேடு தான். இதுக்கு அடுத்தாப்புல நாங்க ஒரு நாற்பத்தஞ்சு வீடு இருக்கோம் சார். நாங்க எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்துல மறியலோ இல்ல ஏரியிலையோ இறங்கி ஏரியில குப்பை கொட்டாதீங்க அப்படின்னு போராட்டம் பண்ணணும் சார்.
உங்க பேருமா?
என் பேர் விஜயலட்சுமிங்க சார். நான் எமரால்டு பார்க் பகுதியில் குடியிருக்கேன் சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.